பத்தி பார்க்கணும்னா, இவங்க வந்து மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை போட்ட 40க்கும் மேற்பட்ட வழக்குகள் பெண்டிங்ல இருக்கு. அது இது வரைக்கும் ஒன்றும் முன்னேறல, அப்படியே இருக்கு. போட்ட வழக்கு அப்படியே இருக்கு. ஆனா இதுல லஞ்ச இது இடி எங்கேருந்து வருது, அமலாக்கத்துறை அவங்க எங்கேருந்து வராங்கன்னு கேட்டா, இதுல தனிநபர்கிட்ட பல கோடி ரூபாய் உள்ள புழக்கத்துல வெளியில வருது. நீங்க வெறும டாஸ்மாக் உள்ளுக்குள்ளேயே அந்த பணம் இருந்தா அமலாக்கத்துறை வந்திருக்காரு, அதுலயே இருந்திருந்தா வந்திருக்காரு. இவங்க போட்ட அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த டிபார்ட்மெண்ட் வழக்கு தான், டிபார்ட்மெண்ட் வழக்கா போயிருக்கும், அரசு துறை ரீதியான இதுவா வச்சிருப்பாங்க. ஆனால் இது லாபம் அடைஞ்சவங்க எல்லாரும் அந்த பணத்தை வெளியில கொண்டு வராங்க. திடீர் திடீர்னு புது பணக்காரர்கள் உருவாகிறாங்க, அவங்க வந்து புது புது தொழில இன்வெஸ்ட் பண்றாங்க. அப்போ இடி வரத்தான், இடி வரும். இப்ப நான் ஒரே ஆள் தான் என் வீட்டுல ஏர்னிங் மெம்பரு, நான் வந்து ஒரு 10,000 ரூபாய் தான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா அது வரைக்கும் இடி வரமாட்டாங்க, எங்க ஆபீஸ்லயும் கேட்க மாட்டாங்க. நான் 20,000 ரூபாய் செலவு பண்ணும்போது எங்க ஆபீஸ்ல என்ன கேட்பாங்க. ஆனா வேலையே இல்லாத என் தம்பி திடீர்னு 2 லட்சம் ரூபாய்க்கு வண்டி வாங்கினா கண்டிப்பா பக்கத்து வீட்டுக்காரன் கேட்க தான் செய்வான். ஏதுப்பா நீ தான் இவ்வளவு சம்பாதிக்கிற, உங்க தம்பிக்கு ஏதுப்பா திடீர்னு ஒரு காசுன்னு கேட்பாங்க. இதான் அங்க மெயின். இதனாலதான் அவங்க உள்ள வராங்க.
இப்போ
ஆனா அவங்க
இந்த வழக்குகளுக்கு இடைக்கால தடையை பிறப்பித்திருக்கிறது நீதிமன்றம். இந்த இடைக்கால தடை வந்து திமுகவுக்கு வந்து சாதகமாக அவர்கள் பயன்படுத்திக் கொள்ள மாட்டார்களா?
இந்த இடைக்கால தடைங்கிறது என்ன கொடுத்திருக்கிறாங்க அதை வெளியிலேயே சொல்ல மாட்டாங்க. ஆக்சுவலா திமுகவோட கட்டமைப்பு எப்படின்னா, அவங்களுக்கு சாதகமா வந்ததுன்னா அதுல 10 பக்கம் பக்கமா எழுதி வச்சுப்பாங்க. சில நேரம் அவங்களுக்கு எதிராக இருந்தா 2 வரியை மட்டும்தான் வெளில சொல்லுவாங்க. 2 வரி. இந்த இப்ப என்ன சொல்லியிருக்காங்க கோர்ட்ல, லீவுக்கு அப்புறம் வருவோம், நீங்க எந்த அடிப்படையில இந்த கேஸுக்கு நீங்க விசாரணைக்கு உள்ள வந்தீங்க, அந்த ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. லீவு முடிஞ்சோடனே ஸ்டார்ட் பண்ண போறாங்க, அவங்க ஆதாரத்தை சமர்ப்பிக்க போறாங்க. கொடுத்த உடனே கொடுக்கலாம். ஒண்ணு. ரெண்டாவது பாயிண்ட், தனிநபர் மேல விசாரணைக்கு தடை இல்லை. இவங்க சொல்லக்கூடிய ஆகாஷ் பாஸ்கரனோ விக்ரம் குருஜுவோ இல்ல இவங்க ரத்தீஷோ யார் மேலையும் விசாரணைக்கு தடை இல்லை. அப்ப இது எப்படி திமுக போட்ட வழக்குக்கு வெற்றி ஆகும்? திமுக என்ன சொல்லுச்சு, இந்த கேஸே நீங்க பண்ணக்கூடாது, இவங்க பண்ணக்கூடாது, நாங்க தான் விசாரிப்போம் நாங்க. சரி, கோர்ட் என்ன சொல்லுச்சு, தனிநபர் மேல நீங்க தாராளமா போட்டுக்கோங்க, துறை ரீதியா உள்ள வரணும்னா எதுக்குன்னு மட்டும் சொல்லிடுங்க. நாங்க நீங்க உள்ள வர்றது தப்பு சொல்லிடுங்க, நீங்க திடீர்னு போயிருக்கதா சொன்னாங்கன்னாங்க. சரி, இதுல ஒரே ஒரு கேள்வி, அமலாக்கத்துறை அலுவலகத்துக்குள்ள தமிழக மாநில காவல்துறை உள்ள புகுந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்தாங்களே, அப்ப இந்த தமிழக அரசுக்கு தனிநபர் சுதந்திரம், ஆபீஸோட லேப்டாப் இதெல்லாம் எடுத்துட்டு வந்தாங்களே, அன்னைக்கு தெரியலையா? இவங்க அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு உள்ள போயிட்டு வந்த போது இப்ப ஏன் பதறாங்க இவங்க? இவங்களுக்கு ஒரு பதட்டம் இருக்கிறது. ஆனா நீங்க ஒண்ணு கவனிக்கணும், இவங்க இப்ப போட்ட 40க்கும் மேற்பட்ட வழக்கு எல்லாமே இவங்க சொல்படி அதிமுக ஆட்சி காலத்துல நடந்த ஊழல்கள். இடி வந்து புடிச்சா அவங்களுக்கு தானே ஒரு கஷ்டம். இவங்க ஏன் பதறாங்க?
கண்டிப்பா.
இவங்க ஏன் அதுக்கு போகணும்? அதுதான் அங்க இவங்க பாதி வெளில சொல்ல மாட்டாங்க, தீர்ப்புல 2 வரி சொல்லுவாங்க. அதுதான் இவங்களுடைய வேலை.
இப்போ இன்னைக்கு அமலாக்கத்துறை வந்து ஒவ்வொரு நபர்களையும், விசாகன், அதற்கு முன்னாடி செந்தில் பாலாஜி, இப்போ வந்து ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கரன் அப்படின்னு இப்போ சர்வேஷ் அதிகாரி, முக்கியமான ஒரு அதிகாரியாக இருக்கக்கூடிய நபர் அப்படின்னு ஒவ்வொருத்தராக பெயர் பட்டியல்கள் இடுறாங்க. இதுல செந்தில் பாலாஜி உடல்நல குறைவாக, அதாவது இடி ரெய்டு போகும் பொழுது எனக்கு நெஞ்சு வலிக்குதுன்னு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுற சமயத்தில் ஆகாஷ் பாஸ்கரனை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவரை மட்டும் அழைத்து கொண்டு செந்தில் பாலாஜியை பார்க்க சென்றிருக்கிறார். இந்த விவகாரத்தை இப்ப அதிமுக எதிர்கட்சிகள் எல்லாமே கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஏன் அப்போ வந்து அவரை போய் பார்க்க போனாங்க? இப்போ இந்த சமயத்தில் வந்து இடி கேள்வி எழுப்பி இருக்கிறதும் அதுதான். இத வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? எதிர்கட்சிகள் மட்டும் இல்லாம மக்களும், அதாவது சாதாரண நபர்களும் கேள்வி எழுப்பிட்டு வராங்க.
நீங்க கொஞ்சம் இதோடைய விலாவாரியா பார்க்கணும், கொஞ்சம் விலாவாரியா பார்க்கணும். இந்த செந்தில் பாலாஜி மருத்துவமனைக்கு போகும்போது உதயநிதியோட ஆகாஷ் பாஸ்கரன் போறார். அந்த காலகட்டத்துல அவருக்கு திருமணம் நடக்கல, அவருக்கு திருமணம் நடக்கல.
ஆமா,
அவருக்கு இவங்க அந்த இப்ப இவங்க முதல்வர் குடும்பத்தோட அந்த இதுல திருமணம் நடக்கல அந்த காலத்துல. வெறும நண்பரா இருக்காரு. அவருடைய சகோதரியின் கணவர், அவர் பேர் I think கரெக்டா சொல்லணும்னா வாலாடின்னு நினைக்கிறேன், கார்த்திக் சம்திங் ஏதோ ஒரு நேம், ஒரு செய்தி குறிப்புல பார்த்ததுதான். அவருடைய சகோதரர்னு ஒருத்தர் பேரை சொல்றாங்க. அவர் கல்வி அமைச்சருக்கு மிக நெருக்கமானவர், கல்வி அமைச்சருக்கு மிக நெருக்கமா இருக்கிறவர், கட்சியில பொறுப்புல இருக்கிறவர், கட்சியில இருக்கிறவர் சொல்றாங்க. இப்ப இந்த இதெல்லாம் நீங்க டாட்டா கனெக்ட் பண்ணி பார்த்துக்கணும். இவங்க வராங்க. சரி, இந்த ஆகாஷ் பாஸ்கரன் செந்தில் பாலாஜியை மட்டும்தான் சந்திக்க வந்தாரா? இல்ல, இவரோட IPL match பார்க்கவும் ஒன்னா வெளில போறாங்க. சரி, இதற்கு முன்னால அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு? ஆகாஷ் பாஸ்கரன் ஒரு துணை இயக்குனரா இருந்தார். அவர் ஒரு கொஞ்சம் வெல்தி ஃபேமிலி, நல்ல வெல்தி ஃபேமிலி. அவர் வந்து துணை இயக்குனரா இருந்தார், அசிஸ்டன்ட் டைரக்டர். உங்களுக்கே நல்லா தெரியும் அசிஸ்டன்ட் டைரக்டர் எத்தனை பேர் இன்னைக்கு எப்படி இருக்காங்க, ரோட்ல வைக்கிறாங்க, டீ கூட இல்லாம இருக்கிறவங்க தான் அசிஸ்டன்ட் டைரக்டர். ஆனால் இவர் கொஞ்சம் வெல்தி ஃபேமிலினால இவர் உள்ள வந்தார். ஆனா நீங்க நல்லா பாருங்க, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா வாய்ப்பு கேட்டு விக்னேஷ் சிவன் அவர்களோட பயணிச்சவரு, கொஞ்சம் கிரிக்கெட் விளையாடுவேன்னு வெளியில நிறைய இடங்கள்ல பேசப்படக்கூடியவர், ஒரு வருஷம் முன்னாடி கூட ஐபிஎல்ல அந்த சென்னை டீம் ட்ரெஸ்ஸிங் ரூம்ல போற அளவுக்கு செல்வாக்கா நுழையிறாரு. தோனியோட உள்ளுக்குள்ள வீடியோ எடுக்கிறாரு. தோனி கூட அவரே போடுறாரு, அவருடைய வால்ல இருக்கு, இல்லாம வரல, அவருடைய வால்ல இருக்கு. ஒரு நாள் முழுவதும் இன்று தோனியோடு இருந்தேன், மிகவும் சந்தோஷம். அவர் எல்லாருக்கும் ஒரு ஃபேன் தானே. பட் உங்களை என்னையும் உள்ள விடுவாங்களா? தோனி இடத்துல நம்ம போக முடியுமா? போக முடியாது. அப்ப எந்த செல்வாக்குல உள்ள போனாரு? ஒரு டீம்ல ஒரு டீம் கேப்டனோட ட்ரெஸ்ஸிங் உள்ள வரைக்கும் போறதுக்கு எப்படி அலோவ் பண்ணாங்க? எந்த இடத்து பர்மிஷன் வந்தது? சரி, இதுக்கப்புறம் படம் எடுக்க வராரு. இவருக்கு எல்லாரும் நெருக்கமா இருக்காங்க, படம் எடுக்க வராரு இவரு. ஒரு நேரத்துல ஒரு படம் எடுத்து அது வெற்றியா தோல்வியான்னு பார்க்காம ஒரு முதல் முயற்சி ஒரு படத்துக்கு வராரு. வந்த உடனே அப்படியே 5 படம் எடுக்கிறேன். எப்படி முடியும்? இன்வெஸ்ட்மெண்ட் யார் பண்ணாங்க? திடீர்னு உங்களுக்கு அவ்வளவு காசு ஏது? அப்ப இடி வரத்தானே செய்யும், கேள்வி கேட்பாங்கல்ல. மேடம், என்னுடைய அக்கௌண்ட்ல வந்து நான் ஒரு பணம் எக்ஸ்ட்ரா வந்ததுனாக்க இன்கம் டேக்ஸ்ல இருந்து லெட்டர் வரும். அவங்க யாரும் வந்து போய் சொல்ல போறது இல்ல. இப்ப பேங்க்ல இருக்க ஸ்டாஃப் கொண்டு போய் காலையில சார் இந்த மாதிரி வந்திருக்கு லெட்டர் கொடுக்கலாம், ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே போகும். நீங்க பணத்தை இங்கேருந்து இவங்களுக்கு டிரான்சாக்சனுக்கு சம்பளம் எப்படி கொடுப்பீங்க? அந்த சம்பளத்தை உங்களுக்கு எப்படியும் செக்கா தான் கொடுத்துருப்பீங்க, பேங்க்ல தான் போட்டிருப்பீங்க நடிகர்களுக்கு சம்பளம். இதுல கருப்பு பணம் விளையாடுதுங்கிறது ரெண்டா வேற சப்ஜெக்ட், அது அப்புறம் வரேன். இவங்க ஒரு சம்பளம் கொடுத்துருப்பாங்க ஹீரோக்களுக்கு, அது போகும்போது யாருக்கிட்டே இருந்து வந்திருக்குன்னு பார்ப்பாங்க, அவருக்கு ஏது சோர்ஸ்ன்னு பார்ப்பாங்க. அப்ப இதெல்லாம் பார்க்காம அவங்க வந்துடல, உடனே கண்ணை மூடிட்டு வந்து நிக்கல. இது எல்லா டாட்டையும் கனெக்ட் பண்ணுங்க. ரத்தீஷ்ங்கிறவர் வந்து டாஸ்மாகோட மேலாளர் வந்து இல்ல தம்பி பாத்துங்க தம்பி தம்பி தம்பின்னு சொல்ற அளவு நெருக்கமா இருக்காரு ஒருத்தர் கூட. இதே குரூப்ல இருக்கிற ஒருத்தர் சமூக ஊடகத்துல என்கிட்ட இத்தனை கோடிக்கு வாட்ச் இருக்குன்னு போடுறாரு, செய்திகள் வருது.
ஆமா.
இப்போ இது எல்லாமே நம்ம பொய்ன்னு எடுத்துட்டு போயிட முடியாது. எல்லாருமே ஒரு கட்டமைச்சு அப்ப அவங்களே பொய் சொல்லிக்கிறாங்கன்னு அவங்களே பொய் சொல்லியிருக்காங்க. என்கிட்ட வாட்ச் இல்ல வாட்ச் இருக்குன்னு பொய் சொன்னாங்க, நான் போகாத, இப்படிதான் நம்ம சொல்ல முடியும் அவங்க. அப்போ எதுக்கு இது கனெக்ட் பண்ணுங்க. இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க இந்த இடத்துல, எல்லாருமே இருக்கிறாங்க. இன்னொன்னு சொல்றேன், ஒரு திரைப்படம் எடுத்தா அதுக்கு யார் யார் சப்போர்ட்டா இருப்பாங்கன்னு உங்களுக்கு ஊடகவியலாளர் உங்களுக்கு தெரியும். ஒரு படம் எடுத்தா ஒரு கேமராமேன் இருப்பாங்க, ப்ரொடக்ஷன் யூனியன் இருக்காங்க, எல்லாமே இருப்பாங்க. நீங்க இந்த ஆகாஷ் பாஸ்கரனுடைய திரைப்படத்துல ஒரு ட்ரையல் வெளியீடு ஒரு எடுக்கிறாங்க, ஒரு குழு எடுத்து கொடுக்குறாங்க. அந்த குழுவினர் கூட என்ன சொல்றாங்க தெரியுமா? சார் எல்லாருக்கும் நன்றி போட்டாங்க, கடைசியில ஃபார் ஆல் அதர் சப்போர்ட் அப்படின்னு சொல்லி விக்ரம்ன்றவர். அப்ப என்ன சப்போர்ட்? எல்லாருக்கும் போட்டாச்சு, டைரக்டருக்கு, ப்ரொடியூசரு எல்லாருக்கும் போட்டுட்டு ஃபார் ஆல் அதர் சப்போர்ட் அவரும் உள்ள இருக்காரு. அப்போ அந்த டீம்ல அவரும் one of the member, one of the member. அதுக்காக சொல்றேன், அவர் ஒன்னும் பணம் போட்டாருலாம் நம்ம சொல்ல. ஸோ is also இந்த குரூப். அப்போ இந்த குரூப்பே சேர்ந்துதான் இயங்கும். இவருக்கு வந்து அமைச்சர் கொஞ்சம் வருஷம் முன்னாடி அந்த நண்பருக்கு பிறந்தநாளுக்கு கேக் ஊட்டுறாரு, அவர் இவங்க கூட கனெக்ட் ஆகுறாரு. நீங்க இந்த டாட் பாருங்க, இவங்க எந்த இடத்துல ஊழல் வருது ஊழல் வருதுன்னா இவங்க கூட சுத்தி இருக்கிறவங்க எல்லார் மேலையும் தான் வருது. சரி, ஒரு பெரிய குடும்பம், அரசியல் மூத்த குடும்பத்தோட முக்கிய குடும்பத்தோட இருக்கிறதுனாலயே ஒருத்தர் மேல குற்றம் சாட்ட முடியுமா? குற்றம் சாட்டிடலாமா?
கண்டிப்பா முடியும்.
தப்பா இல்லையா? பாத்தீங்களா, இது வந்து எங்க மேல பழிவாங்கும் நடவடிக்கை, என் பக்கத்துல இருக்கவங்க காசு இருந்தா நான் என்ன பண்ணுவேன்? சரி, ஜெயலலிதா அம்மா மேலையும் சசிகலா மேலையும் போட்ட கேஸ்ல கூட இருந்த குற்றவாளியா உள்ள போனவங்க யாரு? இளவரசின்றவங்க போனாங்க. அவங்க செஞ்சது என்ன? அவங்க கூட அந்த குடும்பத்துல இருந்தாங்க, அந்த வீட்டுல இருந்தாங்க. இவங்க அவங்க பேர்ல சொத்து வாங்கினாங்கன்னு கேஸ். அப்ப அந்த அம்மாவை ஏன் கைது பண்ணீங்க? அந்த குடும்பத்துல ஒருத்தரா இருந்து கூட இருந்து சொத்து வாங்கியிருக்காங்க, காசு பணம் இருந்திருக்கு. அப்ப அதேதான் உங்க கூட இருந்தவங்க காசு பணத்தோட இருக்கா, அவங்க வழக்கு போடுறாங்க. இதுக்கே நீங்க பதறீங்க.
ம். கண்டிப்பா.
அப்போ இவர்கள் செய்தால் அது தவறு கிடையாது. இவர்கள் செய்யல, இவர்கள் இன்னும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இது சம்பந்தமா அமைச்சர் அவர்கள் ஒருத்தர் சொன்னார், சிவசங்கர் நினைக்கிறேன், அவர் அமைச்சர். அவர் வந்து இதெல்லாம் கற்பனை, 1000 கோடிக்கெல்லாம் இங்க ஊழல் நடக்கவில்லை, இது கற்பனை, அமலாக்கத்துறை எங்கள் மீது பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொன்னார். நினைவிருக்கும் உங்களுக்கு.
ம்.
அப்போ 2013ல கலைஞர் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டு பதிவு பண்றாரு. மதுரை மண்டலத்தில் மட்டுமே இத்தனை பல கோடிக்கு ஊழல் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்கிறது. அப்படி என்றால் தமிழகம் மொத்தம் எத்தனை ஆயிரம் கோடிகளுக்கு ஊழல் நடந்திருக்கும்? நீங்கள் இதை விசாரிக்க வேண்டும். நாங்கள் கேட்கவில்லை, உங்கள் கூட்டணி கேட்கிறது கம்யூனிஸ்ட், அதனால நீங்க விசாரிங்கன்னு சொல்லி அதிமுக அரசு கோரிக்கை வச்சாரு. அப்ப இப்ப சிவசங்கரன் சொல்றது உண்மைன்னா